அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்டிலுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பத்தி நாலு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளத்தில்லைங்க. பஞ்சாயத்து ரோடு கட் ரோடு பேசலைங்க. ஒரு ஏக்கரா எண்பத்தி நாலு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு அடி அந்த மாதிரி ரோடு பேஸ் வருங்க. அருமையான செம்மண் பூமி. லேண்டு வந்து எம்டி லேண்டுங்க. Plain land, empty land. ஒரே ஒரு போர்வெல் மட்டும் பூ பூமியில் வந்து ஒரு போர்வெல் மட்டும் இருக்குங்க. சர்வீஸோ வேறு எதுவுமே இல்லைங்க. போர்வெல் மட்டும் இருக்குது. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு போர்வெல் தான். நீங்கள் விவசாய பர்பஸ்க்கு இது சூட்டபுள் ஆகுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கெல்லாம் சூட்டபுள் ஆகுங்க. போர்வெல் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தற்காலிக இபி சர்வீஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு விவசாயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி இந்த பூமி ஒட்டியே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு செக் டேம் நிறைய இருக்குங்க. அதனால் மழை பெஞ்சது அப்படின்னா தண்ணி வந்து ஸ்டோரேஜ் ஆகிக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம். சுற்றுப்புறமே விவசாயம் நடந்துகிட்ருக்கக்கூடிய இடம்ங்க இடம்ங்க. இது வந்து ஃப்யூச்சரில் வந்து ரீசேல் பர்பஸ்க்குமே சூட்டபுள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகும். இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பத்தி நாலு சென்ட்டுங்க. டோட்டல் விலையாக அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.